பெங்களூருவை மையமாகக் கொண்ட பயணப் பகிர்வு தளமான ராப்பிடோ, Prosus இடமிருந்து $297 மில்லியன் நிதியுதவியைப் பெற்றுள்ளது, இதன் மூலம் நிறுவனத்தின் மதிப்பு $1 பில்லியனாக உள்ளது. இது ராப்பிடோவின் தொடர்ந்து நடைபெறும் Series E சுற்றின் ஒரு பகுதியாகும், இது $200 மில்லியன் திரட்ட இலக்கு வைத்துள்ளது. இந்த முதலீடு Prosus-க்கு நிறுவனத்தில் 29% பங்குகளை வழங்குகிறது. இந்தியாவின் பயணப் பகிர்வு சந்தையில் ராப்பிடோ, Uber மற்றும் Ola போன்ற நிறுவனங்களுடன் போட்டியிடுகிறது. புதிய நிதியுதவியுடன், இந்த நிறுவனம் ஆண்டு இறுதிக்குள் 500 நகரங்களுக்கு விரிவடையத் திட்டமிட்டுள்ளது. மார்ச் 2024-ம் ஆண்டுடன் முடிவடைந்த நிதியாண்டில் ராப்பிடோவின் வருவாய் 463% அதிகரித்து ரூ. 648 கோடியாக உயர்ந்தது. அதே காலகட்டத்தில் தனது இழப்பையும் 45% குறைத்து ரூ. 371 கோடியாகக் குறைத்தது.